நான் வந்து பூ கட்டுறது எப்படின்னு இப்போது சொல்ல போகிறேன். ஜாதி மல்லி வச்சுருக்கிறேன், அப்புறம் நூல் வச்சுருக்கிறேன். இப்போது எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூலை அப்படி கையில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு பூ எடுத்து இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு பூ எடுத்து இப்படி மேலே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த நூலை இப்படியே சுற்றி இப்படி வச்சு இப்படி ஒரு முடி போட்டுக்கணும். திரும்பவும் ஒரு சுற்று சுற்றி இப்படி ஒரு முடி போட்டுக்கணும். ஏன் இதில் ரெண்டு முடி போடுறோன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கட்டுறதுனால அது வந்து நூல் வந்து லூஸ் ஆகி உதிர்ந்துடும். அதுக்காக தான் ரெண்டு சுற்று போட்டுக்கிறேன். அதாவது இந்த ஜாதி மல்லி வந்து கட்டுறது வந்து ரொம்பவே ஈஸி. ஏன்னா வந்து காம்பு பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக கட்டிடலாம். அதே மாதிரி அடுத்து ரெண்டு பூ, மேலே ரெண்டு கீழே ரெண்டு வச்சுட்டு முடி. இதே மாதிரி வரிசையாக மேலே ரெண்டு கீழே ரெண்டு அந்த மாதிரி வச்சு கட்டணும். பூ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கட்டுவாங்க. ஒரு சிலர் எப்படி கட்டுவாங்கன்னா, இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ரெண்டு விரல்ல இப்படி வச்சுட்டு இப்படி போட்டு இப்படி ஒரு மாதிரி கட்டுவாங்க. ஒரு சிலர் எப்படி கட்டுவாங்கன்னா, இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இப்படி வச்சுப்பாங்க. இப்படி இதை வச்சு இப்படி கொண்டு வந்து இப்படி போடுவாங்க. நார் இருந்துச்சுன்னா நீங்கள் நாரில் கூட கட்டிக்கலாம். அதாவது பூ வந்து கட்டி பழகுறவங்க ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜாதி மல்லி கட்டி பழகணும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மல்லியெல்லாம் கட்டுறதுக்கு ஈஸியாக வரும். ஏன்னா மல்லியில் வந்து காம்பு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதனால் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இப்போது பூ கட்டி முடிச்சாச்சு. பத்து நிமிஷத்தில் கட்டி முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் பூ கட்ட முடியும்.